மிக பிரம்மாண்டமாக நாம் எதிர்பார்த்த இந்தியன் 2 வெளியாகிவிட்டது. அதை பற்றிய விமர்சனங்களையும் நாம் பார்த்துவிட்டோம். இதற்கு முன்பு நமது பொன்முகில் சேனலில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். பாடல்கள் வெளியீட்டின் போது இந்தியன் 2 பற்றி பேசியிருந்தபோது அதில் இந்தியன் 2 படத்திற்கு 3 சவால்கள் முன்னிற்கின்றன என்று நாம் கூறியிருந்தோம். அந்த 3 சவால்கள் என்னவென்றால் காலகட்ட இடைவெளி, இசை, கதை. அதேபோல் படம் வெளியான பிறகு இந்த மூன்றுமே மிகப்பெரிய சவால்களாக மாறி இந்தியனை கடும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கிவிட்டது. ஷங்கர் ஏன் சறுக்கினார்? காலகட்ட இடைவெளி. ஆரம்பத்தில் ஒரு கதையை யோசித்திருக்கலாம். அதற்கு பின் வருடங்கள் மாற மாற வேறு விதமாக அப்டேட் செய்ய நினைத்திருக்கலாம். ஆகவே காட்சிகள் மாறியிருக்கலாம். ஒரு இயக்குனர் அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும். அது திரு சங்கர் அவர்களிடம் நிறையவே உள்ளது. அப்படி மாறுகின்ற வேளையில்தான் இந்த கதை இப்படி ஒரு களத்திற்குள் சென்று விட்டதோ என்று நினைக்க தோன்றுகிறது. ஒவ்வொரு காட்சிகளுக்கும் ஏன் இத்தனை நீளம்? குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒற்றைவில் சைக்கிளை சொல்லலாம். அது மட்டுமல்ல, ஒரு இயக்குனரின் திறமை என்பது ஒரு காட்சிக்கான காரணத்தையும் அதை நம்பும்படியாக செய்யும் நம்பகத்தன்மையையும் உருவாக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஒரு பலசாலியை ஹீரோ அணுகுகிறான் என்றால் அதற்கான ஸ்கெட்ச் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இந்தியனில் எதுவுமே இல்லை. மேலும் பாடல்கள் வெளியீட்டின் போது கமலஹாசன் அவர்கள் இரண்டை விட மூன்றாம் பாகம் எனக்கு பிடிக்கும் என்று கூறி அது ஒரு சர்ச்சையாக கிளம்பியது. அப்படியானால் மூன்றாம் பாகத்தில்தான் இதற்கான விஷயங்களை சங்கர் வைத்திருக்கிறார் என்று நம் மனதிற்கு தோன்றுகிறது. மூன்றாம் பாகத்தை மிகச் சிறப்பாக வடிவமைத்து இருக்கிறார்கள் என்றால் இரண்டாம் பாகத்தை ஏன் ஏனோ தானோ என வெளியிட வேண்டும்? ஒருவேளை மூன்றாம் பாகத்தை நம்பி இருக்கின்றார்களோ? இந்தியன் 2 இந்த படத்தை பொறுத்தவரை முதல் பகுதி அல்லது இரண்டாவது பகுதி எதையாவது ஒன்றை சிறப்பாக புதுமையாக கொண்டு வந்து நிறுத்தி மூன்றாவது பாகத்திற்கான லீடு கொடுத்திருந்தால் நிச்சயம் பேசப்பட்டிருக்கும். கதை எல்லளவும் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள். காரணம் லஞ்சம், ஒற்றை வார்த்தை. இதை இந்தியன் ஒன்றிலேயே நாம் முழுவதுமாக பார்த்து ரசித்து விட்டோம். 3 மணி நேர திரைப்படம். நிச்சயம் இதிலிருந்து ஒரு 20-25 நிமிடங்களாவது இவர்கள் வெட்டியிருக்க வேண்டும். மூன்றாம் பகுதியில் இருக்கும் பல சிறப்பம்சங்களில் சிலவற்றை இரண்டில் சேர்த்திருந்தால் பேசப்பட்டிருக்கும் இந்தியன் 2.
கமல்ஹாசன் அவர்கள் வாய் தவறி இந்தியன் 3 எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று சொன்னது போல் நிச்சயம் அது ரசிகர்களுக்கும் பிடிக்கும்படியாக இருக்கும் என்று நம்புவோமாக.